தமிழ் தேசிய இனத்தினுடைய மிக பெரும் தலைவராக நீண்ட காலங்கள் தமிழர்களை வழிநடத்திய ஒரு உன்னதமான பெருந்தலைவரை இன்று தமிழ் தேசிய இனம் இழந்திருக்கிறது. அவருடைய மூப்பின் காரணமாக மரணம் நிகழ்ந்திருந்தாலும் கூட தமிழர்களுடைய விடுதலை பயணத்திலே 1960களுக்கு பிற்பாடு மிக பிரமாண்டமான பணிகளை ஆற்றிய ஒரு சிறந்த சட்டத்தரணியும் எதிர்க்கட்சி தலைவரும் எங்கள் கட்சியினுடைய பெருந்தலைவருமான சம்பந்தனையா அவர்களுடைய இழப்பு தமிழ் மக்களை பொறுத்தவரை ஒரு காலத்தினுடைய பெரும் இழப்பாகவே கருதப்படுகிறது. அவருடைய அந்த இழப்பு நாளிலே அவருடைய எண்ணங்களையும் அவருடைய சிந்தனைகளையும் கருத்திலே கொண்டு அவர் விட்டு செல்லுகின்ற பயணத்தில் நாங்கள் எல்லோரும் ஒன்றாக இணைந்து எங்கள் தமிழ் மக்களுக்கான தேசிய அபிலாசைகளை, தமிழ் தேசிய இனத்தினுடைய அடிப்படை உரிமைகளை வென்றெடுப்பதற்கான நீண்ட பயணத்தில் எங்களுடைய கரங்களை ஒன்றாக இணைத்து பயணிப்பதே நாங்கள் அவருக்கு செய்கின்ற மிக பெரும் பணியாக மாறும். அதிலும் குறிப்பாக தென் தமிழீழ பிரதேசத்தில் உதித்த ஒரு மனிதனாக வடக்கையும் கிழக்கையும் இணைத்து அந்த வடகிழக்கு இணைப்புக்கு ஒரு மூல காரணமாக இருந்து தேசிய தலைவராலும் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மிக பெரும் தலைவரை எங்கள் தேசம் இழந்திருக்கிறது. அவருக்கு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து அஞ்சலி செலுத்துகிறோம். அதே நேரம் அவருடைய ஆத்மா சாந்தி பெறவும் குடும்பத்தினர் அமைதி பெறவும் வேண்டுவதோடு அவருடைய எண்ணங்களை நிறைவேற்ற நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையோடும் பலத்தோடும் பயணிப்போம். அதுதான் அவருக்கு செய்யும் சாந்தியாக அமையும் என கூறி நிறைவு செய்கின்றேன்.
தமிழ் மக்களுடைய நீண்ட வரலாற்று பாதையிலே தந்தை செல்வநாயகம் அவர்கள் தமிழர் தேசத்தினுடைய பெருந்தலைவராக இருந்து தமிழ் மக்களுடைய அபிலாஷைகளை நிறைவு செய்வதற்காக உழைத்ததன் பின்னராக நீண்டகால ஜனநாயக இடைவெளியை நிரப்புகின்ற வகையில் தமிழீழ தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டு தமிழ் மக்களினுடைய அரசியல் தலைமையாக வழிகாட்டப்பட்ட உயர்திரு மாண்புமிகு சம்பந்தன் ஐயா அவர்களுடைய மறைவு எங்கள் எல்லோருக்கும் பேரதிர்ச்சியையும் ஆழ்ந்த துயரத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. ஒரு நீண்ட இன விடுதலை போராட்டத்திலே அந்த இன விடுதலைக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய தமிழ் மக்களின் அபிலாஷைகளை வென்றுவிட வேண்டும் என்று அவருடைய வார்த்தைகள் எந்த நேரமும் உச்சரித்துக் கொண்டிருந்தது. அவர் நம்பிக்கையோடு இருந்தார். தமிழ் மக்களினுடைய வாழ்விலே பல்வேறு சந்தர்ப்பங்களிலே தீர்வு ஏற்படும் என்று அவர் நம்பியிருந்தார். ஒவ்வொரு சிறப்பு தினங்களின் போதும் தீர்வு வரும் என்ற அவருடைய நம்பிக்கை தமிழ் மக்களை ஒரு தேசிய விடுதலை போராட்டத்திலே அணிதிரட்டுவதற்கான உத்தியாக தமிழ் மக்களுக்கு ஒரு சக்தியை தருகின்ற நம்பிக்கை வார்த்தையாக இருந்திருக்கிறது. அத்தகைய ஒரு தேசிய திரட்சியை அணிதிரட்டி தந்தை செல்வாவுக்கு பின்னர் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஒரு ஜனநாயக வழியினுடைய தலைவனாக எங்களையெல்லாம் வழிநடத்தி தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பெருந்தலைவராக இருந்து இனத்தின் அடையாளமாக தனது இன்னுயிரை ஈந்திருக்கின்ற சம்பந்தனையாவுடைய ஆத்மா சாந்தியடையவும் அவர் விட்டு சென்ற நம்பிக்கைகளை முன்னெடுத்து செல்லுகின்ற சக்தியை பெறவும் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றேன்.
பெருந்தலைவர் சம்பந்தன் ஐயா அவருடைய ஆத்மா சாந்தியடைய இவ்வேளையிலே பிரார்த்தித்துக் கொண்டு, திரு சம்பந்தன் ஐயா அவர்கள் தமிழ் தேசிய இனத்துக்கு மட்டும் ஒரு பெருந்தலைவராக அல்லாமல் சாதாரணமான ஏழை பருகிய மக்களுடைய விருப்பத்துக்குரிய மக்களாகவும் பெருமகனாகவும் அவர் வாழ்ந்தார் என்பது அண்மையிலே எங்களுக்கு இரணமடு என்கின்ற ஒரு நீர்த்தேக்கத்தினுடைய பாரிய சர்ச்சைகளுக்கு கூட அவர் எங்களை வழிநடத்தி சென்ற ஒரு தலைவனாக நாங்கள் பார்க்கின்றோம். ஒரு சந்தர்ப்பத்திலே இரணமடு சம்பந்தமான விடயத்தை வவுனியாவிலே அவர் எங்களை அழைத்து அந்த இடத்திலே எங்களுக்கு தந்த உறுதிமொழியை நாங்கள் இன்று வரை தலை நிமிர்ந்து நிற்பதற்கு ஒரு காரணமாக இருந்தது. அவர் அந்த வேளையிலே சொன்னது, விவசாயிகளுடைய உடன்பாடுகள் எட்டாமல் யாருடனும் எந்த ஒரு நீர்ப்பகிர்வு உடன்பாட்டுக்கும் யாரும் செல்லக்கூடாது என்பதோடு மட்டுமல்லாமல், தனக்கு தெரியாமல் நீங்கள் விவசாயிகளாகிய நீங்கள் யாரும் எந்த ஒரு உடன்பாடிலும் ஒப்பமிடாதீர்கள் என்கின்ற ஒரு ஆணித்தரமான தகவலை எங்களுக்கு அந்த இடத்திலே தெரிவித்து மிகவும் நம்பிக்கை ஊட்டுகின்ற ஒரு தன்னம்பிக்கையை தந்த ஒரு தலைவனாக அவர் உண்மையிலே எங்களிடத்திலே வாழ்ந்து இன்று அவர் மறைந்திருக்கின்றார். அவரை இட்டு நாங்கள் எங்களுடைய சமூகம் சார்பாகவும் எங்கள் மக்கள் சார்பாகவும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து நிறைவு செய்கின்றேன். நன்றி.